Hi friends, welcome to my style cooking channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்க் சைடு, இதுக்கப்புறம் சந்தைக்கெல்லாம் போனோம் அப்படின்னா அங்கே தள்ளு வண்டியில் aval laddu விற்பாங்கல்ல, அந்த லட்டு தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். கிட்ஸுக்காக இருந்தாலும் சரி, பெரியவங்களுக்காக இருந்தாலும் சரி, இந்த லட்டு ஒரு ஹெல்த்தியான evening snacks ஆக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் my style cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, பட் லைக் பண்ணவே மாட்டீங்க. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. வாங்க இப்போ இந்த aval laddu எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனை சூடு பண்ணிக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி சிவப்பு அவலில் செஞ்சு காமிச்சிருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வெள்ளை அவல் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அவலை வந்துட்டு நல்லா சூடாகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. அவலை கையில் எடுத்து நொறுக்கி பார்த்தீங்க அப்படின்னா நொறுங்கணும். அவல் வந்துட்டு வத வதன்னு இருந்துச்சு அப்படின்னா மிக்சியில் போட்டு அரைக்கும் போது அரைப்படாது. அதுக்காக தான் ஃபஸ்ட்டு வந்து அவலை வறுத்துக்கிறோம். அவல் வரப்பட்டதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த அவலோடைய சூடை வந்து ஆற விட்டுடுங்க. அவல் சூடு ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி கப்பில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வாசனைக்காக 3 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இந்த மாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. அவல் அரைச்சதுக்கப்புறம் இதை அப்படியே ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. அடுத்தது ஹாஃப் கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. இதையும் வந்துட்டு வறுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பச்சை வேர்க்கடலை எடுத்திருக்கேன், அதனால் இதை நல்லா வந்து வறுக்க போகிறேன். சப்போஸ் நீங்கள் வறுத்த வேர்க்கடலை எடுக்கிறீங்க அப்படின்னா லைட்டாக சூடாகிற வரைக்கும் மட்டும் வறுத்துக்கோங்க. ஸ்டவ்வை வந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வேர்க்கடலை வரப்பட்டு வரும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா கலர் மட்டும் சேஞ்ச் ஆகிடும், வேர்க்கடலை அவ்வளோவா வரப்படாது. வேர்க்கடலை வரப்பட்டுருச்சு அப்படின்னா மேலே இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வரும், லைட்டாக ப்ரௌன் கலருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேர்க்கடலையோட சூடை வந்து ஆற விட்டுட்டு அது மேலே இருக்கிற தோலை ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. வறுத்த வேர்க்கடலையை மிக்ஸி கப்பில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கு அப்புறமா அவலை அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதே பவுல்லையே இந்த வேர்க்கடலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வெல்லத்தை கரைக்கிறதுக்காக ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு வெல்லத்தை கரைச்சிக்கோங்க. வெல்லம் வந்து கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும், பாகுபதம்லாம் வரணுன்ற அவசியம் கிடையாது. இப்போ வெல்லம் கரைஞ்சதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வெள்ளை தண்ணியை எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது ஒரு வாணலை சூடு பண்ணிவிட்டு அதில் 1.5 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் மெல்ட் ஆனதுக்கு அப்புறமா இதில் 10 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு முந்திரி பருப்புடைய கலர் கோல்டன் ப்ரௌன் கலருக்கு சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் வறுத்துக்கலாம். முந்திரி பருப்பு இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வரப்பட்டதும் இதில் ஹாஃப் கப் அளவுக்கு துருவின தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கோங்க. தேங்காய் துருவலை வதக்கிட்டு லட்டு செய்யும்போது நம்ம ஒரு 10 நாள் கிட்ட வரைக்குமே இந்த லட்டுவை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தேங்காய் துருவல் வதங்கினதுக்கு அப்புறமா இதில் வந்துட்டு நம்ம ஆல்ரெடி வெல்லத்தை கரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணியை வந்துட்டு வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி வெல்லத்தை தண்ணியில் கரைச்சிட்டு அதை வடிகட்டி சேர்த்தோம் அப்படின்னா வெல்லத்தில் ஏதாவது டஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா அதை ஃபில்டர் பண்ணி தனியாக எடுத்துடலாம். அதுக்காக தான் இந்த ப்ராசஸ் பண்ணுறோம். தேங்காய் துருவல் கூட வெள்ளை தண்ணியை சேர்த்ததுக்கப்புறம் ஜஸ்ட் ஒரு டைம் வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இதில் வந்துட்டு நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கோம்ல அவல், அதுக்கப்புறம் வேர்க்கடலை, அதை வந்துட்டு சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். வெள்ளை தண்ணியில் அவலையும் வேர்க்கடலையும் சேர்க்கும்போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுற வரைக்குமே ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் sweet டேஸ்ட்டை எடுத்து கொடுக்கறதுக்காக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது வந்துட்டு ஹல்வா டெக்ஸ்சரில் இருக்குல்ல, இது வந்துட்டு கொஞ்சம் உதிரி உதிரியான டெக்ஸ்சருக்கு வரும். பாருங்கள், இந்த மாதிரி இந்த டெக்ஸ்சருக்கு வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது இந்த மிக்சரை வந்துட்டு ஒரு பவுலில் ஆட் பண்ணிவிட்டு சூடாற விட்டுடுங்க. சூடு ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அங்கங்கே கெட்டி கெட்டியாக இருக்கும் அவல் மிக்சர். இப்போ இதை வந்துட்டு கையால் இந்த மாதிரி உதிர்த்து விட்டுக்கலாம். நான் சொன்ன மெஷர்மெண்ட்டே இந்த லட்டு செஞ்சிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக வரும். தண்ணியோட அளவு அதிகமாக இருக்காது. அதே மாதிரி sweet டேஸ்ட்டுமே வந்து கரெக்டாக இருக்கும். அவல் மாவை உதிர்த்து விட்டதுக்கு அப்புறமா இப்போ இதிலேருந்து கொஞ்சமாக அவல் மாவை கையில் எடுத்துகிட்டு லட்டு ஷேப்க்கு பிடிச்சிக்கலாம். லட்டு ஷேப்க்கு பிடிக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய விதமான ஹெல்த்தியான லட்டு ரெசிபிஸ்லாம் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த ரெசிபியோட லிங்க் எல்லாத்தையுமே இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அந்த ரெசிபியும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுதில்ல லட்டு பிடிக்கிறதுக்கு எவ்வளோ ஈஸியாக இருக்குது அப்படின்னு. இப்போது லட்டு பிடிச்சதுக்கு அப்புறமா நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த வீடியோவில் சொல்லியிருக்க போலவே செஞ்சீங்க அப்படின்னா இந்த லட்டை வந்துட்டு 10 நாள் வரைக்குமே தாராளமாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், கெட்டு போகாமல் இருக்கும். அண்டு தள்ளுவண்டி கடையில் வாங்குகிற அதே டேஸ்ட்லேயே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்ட இந்த ஹெல்த்தியான aval laddu recipe உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுறேங்க. அண்ட் இந்த மாதிரி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ்க்கு my style cooking சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் ஹெல்த்தியான ரெசிபியோட நாளைக்கு மதியம் 3 மணிக்கு மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.